அஞ்சு நாள் பயிற்சி எப்படி பண்ணுறீங்க? ஃபஸ்ட் நாள் பயிற்சி பாருங்கள். காலையில் எந்திரிச்சிட்டேன். எந்திரிக்கும் போது என்ன பண்ணுறேன்? இந்த நாள் நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது. படுத்துருக்கேன் படுத்திருக்கேன் நான் அப்படியே பண்ணுறேன். அப்படியே பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். கண்ணெல்லாம் திறந்துக்கிறேன். உயிர் நாடி செக் பண்ணுறேன். ரைட் சைடில் ஓடுது. உடனே திரும்பிடுறேன். அந்த பக்கம் எந்திரிச்சிட்டு காலை கடமையெல்லாம் முடிச்சுட்டு க கை கழுவுறது, மூஞ்சி கழுவுறது, கால் உள்நாக்கு எல்லாத்தையும் சுற்றி வளையல எடுத்து எல்லாம் பண்ணிவிட்டு வந்து உட்காந்துக்கிறேன். உட்காந்தோடனே நேராக உட்காந்துக்கிறேன். சேரில் உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு என்ன பண்ணுறேன், நல்லா கையை தேய்ச்சிக்கிறேன். இப்படியெல்லாம் பண்ணுறேன். காதெல்லாம் மசாஜ் பண்ணுறேன். ஓகே, ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்க, ஆதி முத்ரா வச்சுட்டு பிரீத்தின் சிவோகம் பண்ணுறதான். இப்படி ஒரு பத்து கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணிக்கிறேன். இப்படி ஒரு பத்து வலி வர்ற அளவுக்கு பண்ணணுங்க. வலி வந்துச்சுன்னா நிறுத்திடணும். அவங்கவுங்க அஞ்சில் வலி வந்துச்சுன்னா நிறுத்திடணும். அதுக்காக பத்து தான் பண்ணணும்னு இல்லை. ஓகே, அப்புறம் இப்படி வச்சு கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணிக்கிறேன். எல்லாமே மந்திரத்தை உணரணும். சிவோ வயிற்றை சுருக்கி தான் பண்ணுறேன். அஞ்சோ பத்தோ பண்ணுறேன். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். முதுகு தண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், அடுத்து பிரீத்தின் ஷோல்டர்லாம் நல்லாயிரும். எல்லாம் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த விரலுக்கு பண்ணுறேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கூட பண்ணலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நான் உயிர் நாடி செக் பண்ணுறேன். ரைட் சைடு இருக்குது உயிர் நாடி. உயிர் நாடியில் இழுக்கிறேன். இப்பயே அதிகமான பிராணன் இழுக்கலாம். மனசில் என்ன வேணுமோ அதை நினச்சிக்கணும். வயிற்றை சுருக்கி வெளியிடுறோம். அஞ்சு செகண்ட் டு பத்து செகண்ட் ஹோல்டு. அவங்கவுங்களோட இஷ்டம். அஞ்சு செகண்ட் மினிமம் பண்ணி பழகுங்க. ஃபஸ்ட்டு வெளியே விட்டுற இழுக்கல மூணு செகண்ட். முடிஞ்ச அளவுக்கு இப்படியும் பண்ணலாம். ஓம் ஓம் இழுத்து ரெண்டு டைப் அமுத்தி கூட இழுக்கலாம். இப்படி பதினஞ்சோ இருபதோ நிறைய பண்ணலாம் ஒரே நாடியில். பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெஸ்ட் எடுத்துக்கலாம். கிடினஸ் வந்துன்னா ரெஸ்ட் எடுத்துட்டு மறுக்கா எடுத்துறேன். எல்லாம் உதரவதான எல்லாம் பரிபூர்ணமாக பிராணன் நிறைஞ்சிருக்கு. உயிரோட்டத்தில் விடுறேன்.
விட்டுட்டேன். மூணு செகண்ட் இழுக்கல, உயிர் நாடி இழுக்கிறேன். அஞ்சு செகண்ட் ஹோல்டு, ஆறு பத்து செகண்ட் ஹோல்டு. எவ்வளோக்கெவ்வளோ ஹோல்டு பண்ணுறோமோ அவ்வளோக்கெவ்வளோ பிராணன் உடம்புக்குள்ளே சேரும்னு அர்த்தம். பார்க்கும்போது ஃபாஸ்ட்டாக இருக்கோன்னா மெதுவாக பண்ணலாம். இப்படி பண்ணி பயிற்சி இருபதோ பதினஞ்சோ பண்ணலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து என்ன சொல்லியிருக்கேன்? நேராக உட்காந்துட்டு வாசி பயிற்சி. ப்ரீத்தின் பண்ணுறேன். அப்டமன் ப்ரீத்தின் ஆகி அப்டமன் முன்னாடி வந்துருச்சு. அங்கே நான் ஹீட்டை உணர்றேன். பத்து செகண்ட் வரைக்கும் பண்ணிக்கிட்டே வாங்க, அப்போ ஹீட் வந்துகிட்டே இருக்கும். ப்ரீத் அவுட் பண்ணுறேன், மேலே வர்றேன். உச்சிக்குழியில் பூரா அப்டமனை தான் நினைக்கணும். அங்கே ஹீட்டை உணரணும். ப்ரீத் அவுட் பண்ணும்போது கூட ஹீட் வரும். அதை உணர்ந்து மேலே போயிட்டு குளிர்ச்சியாக மாறுது. ஃப்ரண்ட் பாடி க்ளீன் பண்ணுறேன். இப்படியே பதினஞ்சு பண்ணலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து என்ன பண்ணுறேன்? பின்னோக்கி இழுக்கிறேன். முதுகு தண்டு வழியாக இழுத்து அடி முதுகில் நான் வச்சுக்கிறேன். அங்கே ஒரு ஹீட்டை உணர்றேன். கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன். இப்படி விட்றேன். Breathe in, hold abdomen back side of Muladhara chakra. முதுகுலே வர்றேன். நெத்தி பொட்டுலேருந்து விடுறேன். உடனே வழியாக வந்து இங்கே வந்துடுறேன். இப்படியே பண்ணணும். அப்புறம் என்ன பண்ணுறேன்? விட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு ஃப்ரண்ட் பாடி பண்ணுறேன். இங்கேருந்தே இழுக்கலாம். இழுத்து ஃபாஸ்ட்டாக இருக்கலாம். ப்ரீத் பண்ணி ஹோல்டு பண்ணி பண்ணணும். ஃபஸ்ட்டு பயிற்சி பண்ணிங்களா அதே மாதிரி பண்ணிவிட்டு பின்னாடி முதுகுத்தண்டு வழியாக பின்னாடி விடுறேன். இங்கே வந்து என்ன பண்ணுறேன்? இப்படி வந்து இப்படி விடணும். ஃப்ரண்டில் இருக்கிறேன். அப்படியே பின்னாடி முதுகுத்தண்டுக்கு போயிடுறேன். அப்படியே விழா விடாமல் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு ஃப்ரண்டில் பண்ணிவிட்டு இப்படி பண்ணுறேன். அடுத்து என்ன பண்ணணும்? பேக் சைட் பண்ணணும். பேக் இப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணணும். அப்போ என்ன பண்ணுறேன்னா இங்கே பாருங்கள், கண்டத்துலேருந்து இப்படி பின்னோக்கி போகலாம். இப்படி இழுக்கும் போதே கண்டத்துலேருந்து இழுக்கும் மாதிரி ஃபீல் புரிஞ்சுக்கிட்டா? பின்னாடி அதுக்கு பேர் பிந்து. அங்கே வந்து நின்றுச்சு. அங்கே நான் அங்கே வச்சுக்கணும். மூச்சு இழுத்துங்கன்னா இந்த கழுத்துலேருந்து இழுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணு. ஆனால் மூச்சு இங்கே தான் போகும். இங்கே நின்றுச்சு. என்ன பண்ணுறேன்? அப்படியே பின்னாடி பின்னாடி மூச்சை விடுறேன். முதுகுத்தண்டு வழியாக விட்டு நிறுத்துறேன். அடி முதுகில் நிறுத்தி விட்டுட்டேன், மூச்சை விட்டுட்டேன். அப்புறம் ஃப்ரண்டில் வர்றேன். இங்கே வந்து நிறுத்துறேன்.
ஃப்ரண்டில் இழுக்கும்போது இங்கே வந்துருச்சு. விடும்போது முதுகுத்தண்டு வழியாக விட்டுட்டு கீழே முதுகுத்தண்டுடைய அப்டமனில் பாட்டமில் முருட் சக்கராவில் நிறுத்தி அந்த முதுகுத்தண்டு எண்டில் நினச்சி நிறுத்திடுறேன். பிரீத் அவுட், இழுக்கலை. மறுக்கா இழுக்கும்போது இப்படி வருது, இழுக்கும்போது முன்னாடி வருது எனர்ஜி. இங்கே வந்து நிறுத்திக்கிறேன். இப்படி பண்ணணும். இதில் மீண்டும் எக்ஸ்பிளைன் பண்ணேன், புரிச்சுக்கணும். இப்படி பண்ணி முடிச்சுட்டு ஒரு அறுபது எல்லாம் பண்ணி இதில் ஒரு பதினஞ்சு பண்ணிவிட்டு நிதானமாக என்ன பண்ணுறேன், தொண்டை குழியில் இழுத்து வச்சுக்கிறேன். மேலே ஓம்னு விட்றேன். அப்படி விடணும் மேலே. மெதுவாக ஹோல்டு பண்ணி ஒன்றுமே பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே மேல் நோக்கி நினைங்க. உச்சிக்குழி நினச்சிட்டு அப்படியே எழுந்திரிச்சிருக்கேன். அவ்வளோதான். ஓகே, நன்றி.